சுப்பம்மா அவங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அவன் வாழ்க்கையில முன்னேறுவான்னுட்டு பல்லவின்னு ஒரு பொண்ணை அவங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனாலும் அவங்க பையன் திருந்தினா மாதிரியே இல்லை, நாளுக்கு நாள் சோம்பேறி ஆயிட்டே இருந்தான். இதை கவனிச்ச சுப்பம்மா, ஐயோ இவன் எப்பதான் திருந்த போறானோ, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் திருந்துவான்னு நினைச்சேன், ஆனா இப்படியே இருக்கான். இவன் நிலைமைய தெரிஞ்சா மருமக எவ்வளோ வருத்தப்படுவா, அதை நினைச்சா கவலையா இருக்கு அப்படின்னு நினைச்சாங்க சுப்பம்மா. அவங்க அவங்க மருமக பல்லவி கிட்ட இப்படி சொன்னாங்க. ஆமாடி பல்லவி, நான் வெளியே போயிட்டு வர சாயந்தரம் ஆகுமா, உனக்கு பிடிச்சதை சமைச்சு சாப்பிடு. அத்தை, வெளியே எல்லாம் இருட்டிட்டு இருக்கேத்த, இந்த நிலைமையில வெளியே போகணுமா? அது என்னால என் தோழிங்களை பார்க்காம இருக்க முடியாது, அவங்க கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு சாயந்தரம் வந்துடுறேன். ஆனா அத்தை, எனக்கு தான் இங்க நேரமே போக மாட்டேங்குது. அவர் என்கிட்ட சரியாவே பேச மாட்டேங்கிறாரு, அவர் வேலை பாட்டுக்கு இருக்காரு. நீங்களும் இப்படி போயிட்டீங்கன்னா நான் தனியா தான் இருப்பேன். நானும் உங்க கூட வரட்டுமா? உங்களோட நானும் சாயந்தரம் வரைக்கும் இருக்கேன். ஐயோ சரிம்மா, நான் இன்னொன்னு ஒரு நாளைக்கு உன்னை கூட்டிட்டு போறேன், தப்பா எடுத்துக்காத அப்படி சொல்லிட்டு சுப்பம்மா அங்கிருந்து போயிட்டாங்க. அப்ப பல்லவி, அத்தை என்கிட்ட எதையோ மறைக்கிற மாதிரி இருக்கு, இல்லைன்னா எதுக்கு இப்படி பரபரப்பா போப் போறாங்க அப்படின்னு நினைச்சா பல்லவி. அப்படியே ரெண்டு மூணு நாட்கள் போச்சு. மாமியார் என்னடா சொல்லாம கொள்ளாம காலையிலே கிளம்பி வெளியே போயிடுறாங்க. இதை கவனிச்ச பல்லவி, இந்த குளிர்ல காலையிலே கிளம்பி போறாங்க, எனக்கு தெரியாம இவங்க என்ன பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னுட்டு நினைச்சா பல்லவி. அடுத்த நாள் சுப்பம்மா பின்னாடியே அவங்களுக்கு தெரியாமையே ஃபாலோ பண்ணிட்டு போனா பல்லவி. அப்ப சுப்பம்மா கோசால மாதிரி ஒரு இடத்துக்கு ஒன்று போய் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதை பார்த்த பல்லவி சுப்பம்மா கிட்டே டைரக்டா போய், அத்தை இதுதானே அவங்களோட தோழிங்களோட வீடு, இங்க வந்து என்னத்த பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டா பல்லவி. அதை கேட்ட மாமியார் என்ன பண்றதுன்னு தெரியாம பல்லவி கிட்ட இப்படி சொன்னாங்க. அம்மாடி பல்லவி, உண்மைய சொல்றதுக்கு அசிங்கமா இருக்குமா, உண்மை தெரிஞ்சா நீ எப்படி எடுத்துப்பன்னு தெரியல. நம்மளது ரொம்ப ஏழ்மையான குடும்பம். என் பையன் சரியான சோம்பேறி, எந்த வேலைக்கும் போக மாட்டான். நான் இப்படி இங்க வந்து கோசாலையில வந்து பாலை விற்கிறது, அப்புறம் விவசாயம் பண்றது, இதுல வர வருமானத்துல தான் குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருக்கேன் இவ்வளோ நாளா. பையன் எந்த வருமானத்தையும் உண்டாக்கல. அத்தை, இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சா நான் எதுக்குத்தான் வருத்தப்பட போறேன்? நான் என்ன பெரிய கோடீஸ்வரங்க வீட்லயா பிறந்திருக்கேன்? நானும் சாதாரண வீட்ல இருந்து தானே வந்திருக்கேன். அதுக்கு இல்லம்மா, புதுசா வீட்டுக்கு வந்திருக்க உன்னை எப்படிம்மா இந்த வேலைக்கெல்லாம் நான் கூட்டிட்டு வருது? அத்தை, ஒரு பிரச்சனையும் இல்லத்த, நம்ம குடும்பத்துக்காக தானே நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். முதல்ல அவரை நாம ஒழுங்கா வழிக்கு கொண்டு வருவோம். அவன் எவ்வளோ சொன்னாலும் மாற மாட்டாமா, அவனை திருத்தவே முடியாது.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், முதல்ல என் கூட வீட்டுக்கு வாங்க, நான் எல்லாம் சொல்றேன் அப்படி சொல்லிட்டு பல்லவி சுப்பம்மாவை முதல்ல வீட்டுக்கு கூட்டிட்டு போனா. இவங்க வீட்டுக்கு வந்தோன்னா சுப்பம்மா பையன் ரமேஷ் வெளியே போயிட்டு இருந்தாரு. என்னங்க, உங்ககிட்ட ரெண்டு நிமிஷம் பேசணும்.
ஆ, சீக்கிரம் சொல்லு, எனக்கு நேரம் ஆகுது.
ஆஹா, அவ்வளோ பிஸியாவா இருக்கீங்க நீங்க? எந்த வேலைக்கு போகாம சும்மா தானே இருக்கீங்க, அதனால ரெண்டு நிமிஷம் பேசுறத கேளுங்க.
இப்ப எதுக்கு இதெல்லாம் என்கிட்ட நீ சொல்லிக்கிட்டு இருக்க?
ஏங்க எதுக்கு சொல்றேன்னா, ஆ இந்த மாதிரி நீங்க சோம்பேறியா இருந்தீங்கன்னா எப்படிங்க? அத்தை மட்டும் கஷ்டப்படுறாங்க, இப்படியே நீங்க இருந்தீங்கன்னா நான் ஏன் வீட்டுக்கு போயிடுவேன் உங்களை விட்டுட்டு. பாத்துக்கோங்கங்க, சீக்கிரமா வேலைக்கு போற வழியை பாருங்க
போ, உன்னை யாரும் இங்க தடுக்கல.
அப்படி சொல்லிட்டு ரமேஷ் வீட்ல இருந்து வெளியே போயிட்டாரு. பல்லவிக்கு பயங்கரமா கோவம் வந்தது. நான் தான் சொன்னேன்லம்மா, அவன் மாற மாட்டான்னுட்டு. நம்ம தான் ஏதாவது செய்யணும், வேற வழி இல்ல. அத்தை, நீங்களே இப்படி பேசினா எப்படி த? எப்படியாவது அவரை மாத்தணும், நம்ம முயற்சி செய்வோம் த. சரி, நீங்க மட்டும் கஷ்டப்படாதீங்க. பக்கத்துல இந்த மாதிரி விறகு வெட்டுற வேலையெல்லாம் இருக்கு, மரக்கட்டைகளை வெட்டுற வேலை இருக்கு, அதுக்கு நான் போறேன் த. நீ சொல்றது கூட நல்லா தான் இருக்கு. நானும் உன் கூட அந்த வேலைக்கே வரேன். நம்மளும் சொந்தமா ஏதாவது பண்ண மாதிரி இருக்கும், யார்கிட்டயும் வேலை செய்ய தேவையில்ல அப்படின்னுட்டு அடுத்த நாளே மாமியாரும் மருமகளும் காட்டுக்குள்ள போய் மரக்கட்டைகளை வெட்டிட்டு இருந்தாங்க. அந்த சமயம் ஒரு முனிவர் ஒருத்தர் அவங்க கிட்ட வந்து
நீங்க செய்யற வேலை ரொம்ப நல்ல வேலை கிடையாது. காட்டுல இருக்க மரங்களை வெட்டுனீங்கன்னா, கட்டைகளை வெட்டினீங்கன்னா அப்ப இங்க என்ன இருக்கும் சொல்லுங்க?
அப்படின்னு சொன்னாரு அந்த முனிவர். அதுக்கு பல்லவி, இல்ல தாத்தா, எங்க நிலைமையே வேற, நாங்க பெண்கள்ல, நாங்க எங்க வாழ்க்கையை உண்டாக்கணுமே அப்படின்னுட்டு அவங்க வீட்டு நிலைமை, அவ கணவரோட நிலைமை என்னன்றத பல்லவி முனிவர் கிட்ட சொன்னா. அதை கேட்ட முனிவர்,
அதுக்காக இப்படி மர கட்டைகள் எல்லாம் வந்து வெட்டணும்னு அவசியம் இல்ல. நீங்க பொழைக்கிறதுக்கு நான் ஒரு வழிய சொல்றேன், அதை கேளுங்க.
நீங்க உண்மையிலே எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுனீங்கன்னா நாங்க எப்பயும் இங்க வந்து இதெல்லாம் பண்ண மாட்டோம்
நான் சொல்றத ரொம்ப ஜாக்கிரதையா கேளுங்க. இந்த காட்டுல இதோ இந்த நேரா போற வழியில போனீங்கன்னா ஒரு சின்ன இடம் ஒண்ணு வரும். அங்க நிறைய சீதாப்பழம் எல்லாம் இருக்கும். நீங்க பேசாம அந்த சீதாப்பழத்தை எடுத்துட்டு வந்து வியாபாரம் பண்ற வழிய பாருங்க. இதனால நீங்க காட்டுல இருக்க மரங்களை வெட்ட தேவையில்ல. நல்லபடியா பொழைச்சு முன்னேற வழிய பாருங்க. அது உங்களுக்கு நல்லா வரும்ன்றது என்னோட நம்பிக்கை. ஒரு தடவை முயற்சி செய்யுங்க.
அப்படின்னு சொன்னாரு அந்த முனிவர். அதை கேட்ட மாமியாரும் மருமகளும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சுவாமி, நீங்க எங்களுக்கு செஞ்சிருக்க உதவியை நாங்க மறக்க மாட்டோம், கண்டிப்பா நாங்க நன்றிகள் செய்வோம் அப்படி அந்த மாமியாரும் மருமகளும் அந்த முனிவர் சொன்ன இடத்துக்கு போனாங்க. பார்த்தா அங்க நிறைய மரங்கள் இருந்தது. எல்லா மரத்துலயும் நிறைய சீதாப்பழங்கள் இருந்தது. உடனே அது எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க மாமியாரும் மருமகளும். அடுத்த நாளே தள்ளு வண்டியில சீதாப்பழத்தை எடுத்துட்டு போய் ஊரு ஊரா விற்க ஆரம்பிச்சாங்க. வீட்டு பெண்கள் இப்படி சீதாப்பழம் விற்கிறத பார்த்துட்டு ரொம்பவும் தலை குனிஞ்சு நின்னாரு ரமேஷ்.
இவங்க இவ்ளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, ஆனா நான் எந்த உதவியும் செய்யாம இப்படி இருக்கேனே. நானும் நல்லா மாறி இவங்களை நல்லபடியா வச்சுக்கணும், உழைக்க ஆரம்பிக்கணும்.
ரமேஷ் அப்படி நினைச்சிட்டு எப்படியாவது உழைச்சு முன்னேறணும்னுட்டு நினைச்சாரு. சாயந்தரம் சீதாப்பழம் எல்லாம் வித்துட்டு மாமியாரும் மருமகளும் வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் ரமேஷ் இப்படி சொன்னாரு.
அம்மா பல்லவி, நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு இப்படி வெயில்ல கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க? நீங்க கஷ்டப்படுறது எனக்கு கஷ்டமா இருக்கு. நாளையில இருந்து நானும் வேலைக்கு போறேன்.
அதை கேட்ட ரெண்டு பேரும் இன்னும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. என்னங்க, உங்களுக்குள்ள இந்த மாற்றம் வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. நாங்க உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்றோம், இதனால நீங்களும் பொழைச்சிப்பீங்க. அப்படி பல்லவி அந்த முனிவர் சொன்ன ரகசியத்தை ரமேஷ் கிட்ட சொன்னா. அதை கேட்ட ரமேஷ் ரொம்பவும் ஆச்சரியப்பட்டான். ரமேஷும் சேர்ந்து இவங்களோட சீதாப்பழம் விற்க ஆரம்பிச்சாரு. ஒரு பக்கம் ரமேஷ், ஒரு பக்கம் மாமியார் மருமக வித்து நல்ல லாபத்தை சம்பாதிச்சுது அந்த குடும்பம். அதுக்கப்புறமா அந்த குடும்பம் எந்த கஷ்டமும் இல்லாம ஒத்துமையா சந்தோஷமா இருந்தது. ரமேஷ் சமையல்காரரா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. ஊர்ல எந்த விசேஷம்னாலும் ரமேஷோட சமையலை தேடிதான் எல்லாரும் வருவாங்க. அவர் சமைக்கிறது பக்கத்து ஊர் வரைக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும். அவ்வளோ ருசியா இருக்கும் அவர் சமையல். இப்படி சமையல் செய்யறதுல வர வருமானத்தை வச்சுதான் அவரோட அம்மா சாரதா அம்மாவையும் மனைவி சரளாவையும் பார்த்துக்கிட்டு இருந்தாரு ரமேஷ். ஒரு நாளைக்கு ரமேஷ்,
அம்மா, உனக்கு புது புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன். சரளா, உனக்கும் நான் புது புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்தா.
எதுக்குப்பா இதெல்லாம்? பண்டிகைக்கு மட்டும் வாங்கி கொடுத்தா பத்தாதா? இப்ப எதுக்குப்பா புது ட்ரெஸ் எல்லாம்? எதுக்கு இந்த செலவு? ஆமாங்க, அத்தை சொல்றதும் சரிதானா? இப்ப எதுக்குங்க எங்களுக்கு புது ட்ரெஸ் எல்லாம்? இருக்கிற காசை சேர்த்து வைக்கலாமே, நமக்கு எதுக்கு இந்த செலவு சொல்லுங்க? ஆமாண்டா, எதுக்கு இந்த செலவு சொல்லு? நீ கொண்டு வர காசெல்லாம் இப்படி சின்ன சின்ன செலவுலே போயிட்டா நம்ம எப்படி சேர்த்து வைப்போம்? முதல்ல சேர்த்து வைக்கிற வழியை பார்ப்போம்.
அம்மா, என்னம்மா ஒரு சின்ன செலவு தானே, ஆசையா வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். இதுல என்ன இருக்குமா, மறுபடியும் சம்பாரிச்சுக்கலாம். இப்பெல்லாம் நேரமே கிடைக்க மாட்டேங்குதுமா. ரெண்டு நாள் லீவ் எடுத்து ஓய்வு எடுக்கலாம்னா கூட முடியல, அவ்வளவு வேலை, ரெஸ்டே இல்லாம உழைக்கிற.
என்னங்க, ஒரு ரெண்டு நாள் லீவ் எடுத்துட்டு வாங்கங்க. நம்ம விஜயவாடாக்கு போய் கனகதுர்கா அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வரலாங்க. அங்க போயிட்டு வந்தா நமக்கு நல்ல வழி பிறக்கும்னு நம்பிக்கை இருக்கு. அம்மனோட அருள் நமக்கு என்னைக்கும் இருக்கணும். ஆமாண்டா ரமேஷ், சரளா சொல்றது கூட சரிதான். நம்ம குடும்பமா வெளியே போய் எவ்வளோ நாள் ஆகுது. இந்த மாதிரி கோவில் குளம் இங்கெல்லாம் போனா தானே புண்ணியம் சேரும். எனக்கு கூட கனகதுர்கா அம்மனை போய் தரிசனம் பண்ணணும்னு ஆசையா இருக்கு.
சரிம்மா, எனக்கு கொஞ்சம் ஒரு வாரம் டைம் கொடுங்க. இந்த ஒரு வாரம் கஷ்டப்பட்டு உழைச்சேன்னா காசு வரும். அந்த காசுல நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாமா?
அப்படி சொல்லிட்டு ரமேஷ் வேலை பார்க்க போயிட்டாரு. ஒரு வாரம் கஷ்டப்பட்டு பொழைச்சு அந்த காசை எடுத்துட்டு வந்து சாரதா அம்மா கிட்ட கொடுத்தாரு ரமேஷ்.
அம்மா, பயணத்துக்கு தேவையான காசை நான் சம்பாரிச்சிட்டேம்மா. ரெண்டு நாள்ல நம்ம போய் கோயில பார்த்துட்டு வந்துடலாமா?
சரிங்க, நான் போய் ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சிடுறேன் அப்போ. ஏன் சரளா, நம்ம ட்ரெயின்ல தானே போக போறோம்?
ஆமா அத்தை, ட்ரெயின்ல போனா தானே நல்லா இருக்கும். அதெல்லாம் இருக்கட்டும், ட்ரெயின்ல சாப்பிட்றதுக்கு ஏதாவது ரெடி பண்றியா என்ன? அத்தை, அது கூட ரெடி பண்ணிட்டேன் அத்தை, எல்லாம் ரெடியாக தான் வச்சிருக்கேன், நம்ம கிளம்ப வேண்டியதுதான். அதுக்கப்புறம் சாரதா அம்மா, சரளா, ரமேஷ் மூணு பேரும் ட்ரெயின்ல ஏறி அங்க கோவிலுக்காக பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பிரயாணம் ரொம்ப நல்லா இருந்தது. ரமேஷ் ரொம்ப நாள் கழிச்சு சமையல் வேலையிலேருந்து கொஞ்சம் லீவ் எடுத்து எல்லாரோடையும் கலகல கலகலன்னு பேசிக்கிட்டு இருந்தாரு. ஆஹா, எவ்வளோ நாள் ஆச்சுடா உன்னை இந்த மாதிரி கல கல கலன்னு பார்த்து. என் குடும்பத்தோட இப்பதான் கோவிலுக்கு போற பாக்கியமே கிடைச்சிருக்கு எனக்கு. இதே மாதிரி அடிக்கடி போனா எவ்வளோ நல்லா இருக்கும். வேலையிலே உனக்கு நேரம் போயிடுது. ரொம்ப நாள் கழிச்சு இப்படி கலகலன்னு எல்லாரும் சிரிக்கிறோம். அத்தை, அதுக்கு தான் அத்தை எல்லாரும் அடிக்கடி பிரயாணம் பண்ணணும்னுட்டு சொல்லுவாங்க. அப்பதான் எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிற வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா பிரயாணம் பண்ணும்போது நம்ம வேலை பத்தி யோசிக்க மாட்டோம்ல. ஆ, நல்லா சொன்ன சரளா. அப்படி சாரதா அம்மா, சரளா, ரமேஷ் சந்தோஷமா ட்ரெயின்ல பேசிக்கிட்டே போய்கிட்டு இருக்கும்போது இட்லி வடை விற்கிறவரு அங்க வந்தாரு.
வடை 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 வடை, அம்மா இட்லி வடை சுட சுடன்னு இட்லி வடை இருக்கு, யாராவது வாங்கிக்கிறீங்களா? பத்து ரூபாய் தாம்மா, வாங்கிக்கோங்க இட்லி வடை.
அட என்னப்பா இதெல்லாம், ட்ரெயின்ல கூடயா இதெல்லாம் விற்பாங்க?
ஆமாமா, பிரயாணம் பண்றவங்க சாப்பிடணும்ல. இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய விப்போம் ட்ரெயின்ல.
ஐயா, நீங்க இதெல்லாம் விற்கும் போது உங்களுக்கு என்ன லாபம் வரும்?
நான் ஒரு நாள் முழுக்கெல்லாம் விற்க மாட்டேன். ரெண்டு வேளை வித்தா கொஞ்சம் அப்படி இப்படின்னு போக ஒரு நல்ல லாபமே வருமா எனக்கு. அதை வச்சு குடும்பத்தை பாத்துக்கிறேன்.
பரவாயில்லையப்பா, நல்ல லாபம் தான் வருது உனக்கு. மீதி இருக்க நேரத்துல என்ன பண்ணுவ? அம்மா, நான் என்னம்மா பண்ண போறேன்? கஷ்டப்பட்டு காலையில மாலையில உழைச்சிடுறேன். மீதி இருக்க நேரத்தை என் குடும்பத்தோட சந்தோஷமா இருப்பேன். என்ன காசு சம்பாரிச்சாலும் குடும்பத்தோட இருக்கிறது தாம்மா சந்தோஷமே.
ரங்கா, நல்ல விஷயம் சொல்லிட்ட போ. நான் கூட சமையல்காரனாதான் வேலை பாக்குறேன். ஒரு நாள் கூட லீவ் கிடைக்காது. ஏதாவது சுபகாரியத்துக்கு வேலை இருக்கும். என்னைக்கு சுபகாரியம் இல்லையோ அன்னைக்குதான் எனக்கு லீவு. ஐயா, எனக்கு உங்களை பார்க்கும்போது நீங்களும் என்ன மாதிரி கஷ்டப்படுறீங்கன்னு தான் தோணுது. நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன். இந்த மாதிரி சுபகாரியத்துக்கு பண்றதுக்கு பதிலா நீங்க தினமும் ட்ரெயின்லயே வந்து ஏதாவது சமையல் பண்ணி வித்தீங்கன்னு வச்சுக்கோங்க. நல்ல லாபமும் பார்க்கலாம், குடும்பத்தோடையும் நேரம் செலவழிச்ச மாதிரியும் இருக்கும். ரெண்டுத்தையும் பார்க்கலாம். ஒரு தடவை யோசனை பண்ணி பாருங்க ஐயா.
அப்படி சொல்லிட்டு ரங்கா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. ரங்கா சொன்ன வார்த்தை சரளா அம்மாக்கும் பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் சாரதா அம்மாக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. ரமேஷ், அவன் நல்லா சொன்னா இல்லப்பா?
நீங்க சொல்ற மாதிரி அவன் நல்ல ஐடியா தாம்மா கொடுத்திருக்கான். இது பண்ணா நல்ல லாபம் வரும் தான். ஆனா எனக்கு தான் கெட்ட பேரு வந்து சேருமா, அததான் யோசிக்கிறேன்.
ஏங்க கெட்ட பேரெல்லாம் வரப்போகுது?
அப்படி இல்லம்மா, இவ்வளவு நாள் சுபகாரியங்களுக்கு எல்லாம் நல்லபடியா சமையல் பண்ணி கொடுத்தேன். இப்ப லாபம் வரணுன்றதுக்காக இந்த ஒரு நல்ல பிசினஸ்க்கு போகணும் தான். கரெக்ட் தான், உங்க கூடயும் நேரம் செலவழிச்ச மாதிரி இருக்கும். ஆனா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் ட்ரெயின்ல விக்கிறேன்னுட்டு கேலி பண்ணி பேச மாட்டாங்களா என்ன?
ஆமாப்பா, நீ சொல்றது பார்க்கும்போதும் அப்படிதான் பேசுவாங்கன்னு தோணுது. வாயை வச்சுக்கிட்டு யாரும் சும்மா இருக்க மாட்டாங்களே இப்பெல்லாம்.
அம்மா, இப்ப என்னம்மா என்ன பண்ண சொல்றீங்க? நீங்களே ஏதாவது ஒரு ஐடியாவை சொல்லுங்க.
அதெல்லாம் இருக்கட்டும்ப்பா, முதல்ல கனகதுர்கா அம்மன் கோவிலுக்கு போய் தரிசனத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு போய் இதெல்லாம் பேசிக்கலாம். சரிங்க அத்தை
ஆமாமா, நீ சொல்றதும் சரிதான்
அப்படின்னு ரமேஷ் சொன்னதுக்கு அப்புறமா மூணு பேரும் சேர்ந்து கனகதுர்கா அம்மன் கோவிலுக்கு போய் தரிசனம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. நல்லா சோர்ந்து போய் வந்தாங்க மூணு பேரும். சாரதா அம்மா அவங்களோட அபிப்பிராயத்தை சொன்னாங்க.
ரமேஷ், நான் நல்லா யோசிச்சு ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன்ப்பா. உனக்கு எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன் நானு. என்னதுமா அது?
ரமேஷ், நீ தினமும் உன் வேலைய கண்டினியூ பண்ணு. சுபகாரியத்துக்கு சமைக்கிறத விட்டுறாத. ஆனா நான் சொல்றத சமைச்சு கொடுத்துட்டு தான் உன் வேலைக்கு நீ போகணும். நான் என்ன கேக்குறேனோ சமைச்சு கொடுத்துடணும்.
ஆ சரிம்மா, நீங்க என்ன கேட்டாலும் நான் கொஞ்ச நேரத்திலே பண்ணி கொடுத்துருவேன்.
அத்தை, ஆமாத்த, நீங்க என்ன பண்ண போறீங்க? எதுக்கு அவரை சமைச்சு கொடுத்துட்டு போக சொல்றீங்க அத்தை? சரளா, என் ஐடியா என்னன்னா, அவன் சமைச்சு தரத நம்ம ரெண்டு பேரும் போய் ட்ரெயின்ல விற்க போறோம்.
என்னது, நீங்க ரெண்டு பேரும் போய் ட்ரெயின்ல விற்க போறீங்களா?
ஆமாடா ரமேஷ், நாங்க ரெண்டு பேரும் வீட்டுல சும்மா தானே இருக்கோம். நீ சமைச்சு கொடுக்கறத எடுத்துட்டு போய் ட்ரெயின்ல வித்தோன்னு வச்சுக்கோ, கொஞ்சம் அப்படி இப்படின்னு பணம் பார்த்தா மாதிரியும் இருக்கும், எங்களுக்கும் பொழுது போன மாதிரி இருக்கும். நீயும் கொஞ்சம் நல்லபடியா வேலைக்கு போயிட்டு வரல, உனக்கு இதுல இஷ்டம் தானேப்பா? அம்மாடி சரளா, உனக்கு? அத்தை, எனக்கும் இதுல சம்மதம் தான் அத்தை. நல்ல யோசனை சொல்லிருக்கீங்க. நம்மளும் இப்படி சம்பாரிச்சா எந்த கஷ்டமும் வராது.
நீங்க ரெண்டு பேரும் பண்ணணும்னு முடிவு எடுத்துட்டீங்க. எனக்கும் இதுல சம்பந்தம் தான். நாளையில இருந்தே நான் இட்லி வடை பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன், போதுமா?
ஐயோ, அது வேண்டாம்டா, நம்ம வேற ஏதாவது பண்ணலாம்.
வேற ஏதாவதுன்னா என்னம்மா பண்ணலான்ற?
நம்ம சிக்கன் பரோட்டா பண்ணி விற்கலாம்ப்பா. எதுக்குன்னா அன்னைக்கு ரங்கா என்ன சொன்னான்னு கேட்டியா?
இல்லம்மா, நான் சரியா கவனிச்சிருக்க மாட்டேன். அவன் ஏதோ ஐடியா கொடுத்தோன்னே நான் அதை பத்தி மட்டும்தான் யோசிச்சேன், வேற எதையும் யோசிக்கல.
அந்த ரங்கா அன்னைக்கு ட்ரெயின்ல வடையும் இட்லியும் வித்துக்கிட்டு இருந்த போது நிறைய பேர் அவன்கிட்ட சிக்கன் இருக்கான்னு கேட்டாங்க. அதை நான் கவனிச்சேன். நிறைய பேர் பரோட்டா இருக்கான்னு கேட்டாங்க. அதை கவனிச்சுக்கிறதுக்கு அப்புறம் தான் இந்த ஐடியா வந்தது. அங்க சிக்கன் பரோட்டாலாம் யாரும் விற்கிறது இல்ல, பேசாம நம்ம அதை வித்தா நல்ல லாபத்தை பார்க்கலாம். அடடா அத்தை, செம்ம அத்தை, நீங்க நல்ல ஐடியா கொடுத்துருக்கீங்க. நாளைக்கே போய் நான் சிக்கன் வாங்கிட்டு வந்துடுறேன். ரமேஷ், பரோட்டா எல்லாம் நான் போட்டுக்கிறேன், சிக்கனை மட்டும் பண்ணிட்டு நீ வேலைக்கு கிளம்பி போயிடு.
ஆ சரிம்மா.
அப்படி சொல்லிட்டு ரமேஷ் அங்கிருந்து கிளம்பி வேலைக்கு போயிட்டாரு. மூணு பேரும் இந்த பிசினஸை பண்ணலான்னு முடிவெடுத்தாங்க. ரமேஷ் சிக்கன் செஞ்சு வச்சுட்டு போயிடுவாரு. சரளா அம்மாவும் சாரதாவும் உட்காந்து பராத்தா பண்ணுவாங்க. ரெண்டு பேரும் அதை பேக் பண்ணி ட்ரெயின்ல கொண்டு போய் விற்பாங்க. நாளுக்கு நாள் அவங்க வியாபாரம் பெருகிக்கிட்டே இருந்தது.
நல்ல லாபத்தை பார்த்தாங்க மூணு பேரும் சேர்ந்து. இப்படி அவங்க நினைச்ச மாதிரி அந்த பிஸ்னஸ் சூப்பரா நடந்துக்கிட்டு இருந்தது. இதெல்லாம் கவனிச்ச சரளா சாரதா அம்மா கிட்ட, பாத்தீங்களா அத்தை, அவரை விட இப்ப நம்ம அதிகமாவே சம்பாதிக்கிறோம். ஆமாம்மா, இப்போ நம்ம நல்ல லாபத்தை பார்த்துருக்கோம். இந்த பிஸ்னஸ் நமக்கு நல்லாவே கை கொடுத்துருக்கலம்மா. இந்த காசெல்லாம் நம்ம சேர்த்து வைக்கிற வழியை பார்க்கணும். ரமேஷ்க்கு பாரத்தை கொஞ்சம் குறைச்சாதானே நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருக்க முடியும். இது நல்ல லாபத்தை கொடுக்குது. நீங்க சொல்றதும் சரிதாங்க அத்தை. அப்படி மெல்ல மெல்ல அவங்க பிஸ்னஸை டெவலப் பண்ணாங்க. சாரதா அம்மாவும் சரளாவும் சேர்த்து வச்ச காசு நிறைய இருந்தது. ரமேஷ் கூட நல்லா சம்பாரிச்சாரு. வீட்லயே அவங்க மூணு பேரும் கூட சந்தோஷமா இருந்தாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு சின்ன வீடு பெரிய பங்களாவா மாறுச்சு. நல்ல லாபத்தை சம்பாரிச்சாங்க மூணு பேரும். அதுக்கப்புறமா அவங்க ரமேஷ் பேரில ஒரு பெரிய ஹோட்டல் ஒன்று கூட ஆரம்பிச்சாங்க.
அம்மா, எல்லா ஆண்களோட வெற்றிக்கு பின்னாடியும் பெண்கள் தான் காரணமா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கம்மா. ஏன் வெற்றிக்கு பின்னாடி நீங்க ரெண்டு பேரும் தான் பெரிய சப்போர்ட்டா இருக்கீங்க.
டே ரமேஷ், நீ கஷ்டப்பட்டு உழைச்சடா, உனக்கு நாங்க சப்போர்ட்டா இருந்தோம், அதெல்லாம் சரிதான். ஆனா கஷ்டப்படுறவங்கள கைவிட மாட்டாரு கடவுள். அவருக்கும் நம்ம நன்றியை சொல்லிக்கணும்டா. என்னங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஒரு தடவை ஒரு காலத்துல நீங்க வேலைக்கு வேற ஒருத்தர்கிட்ட போயிட்டு இருந்தீங்க. ஆனா இப்போ நிறைய பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு முன்னேறி இருக்கீங்க. அப்படி சாரதாமா, சரளா, ரமேஷ் மூணு பேரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரமேஷோட ஹோட்டல்ல நல்ல லாபம் வந்தது. ஆனாலும் சாரதாமாவும் சரளாவும் ரமேஷ் செஞ்சு தரதை கொண்டு போய் ட்ரெயின்ல விற்கிறத விடவே இல்லை. இப்படி மூணு பேரும் சம்பாரிச்சு நல்லபடியா முன்னேறி வாழ்ந்தாங்க முன்னேறி வாழ்ந்தாங்க.